வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள பொருள் வெற்றி உங்கள் கையிலே. எது எது சுலபமா கிடைக்குதோ அதை பத்தி அலட்சியமாக நினைக்கிறது தாங்க மனிதனோட மனம். எது எது மத்தவங்க கிட்ட இருக்குதோ, எது எது செல்வாக்கும் புகழும் தரக்கூடியதாக இருக்குதோ அதுதான் ரொம்ப பெரிய விஷயமாக இருக்குது இன்றைக்கு மனிதனண்ட. அதுதான் தனக்கு வேணும் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் நினைக்கிறான். இப்படி கிடைக்காதத உயர்வாக என்னும் நிலைய தாண்டி நாம வரணும். அதுக்கு அருள் தந்தை அவர்கள் ஒரு திட்டம் வகித்திருக்காங்க. எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்கன்றாங்க. கை, காலு, சுகம், மனைவி, கணவன், மக்கள், வீடு, வாசல், தொழில் அப்படின்னு எவ்வளவோ கணக்கெடுக்கலாங்க. எனக்கு போதுமானவை இவ்வளவு இருக்குதா அப்படின்னு ஒரு க்ஷணம் நினைச்சு பார்த்தா என்ன தோணும்? இதற்கு மேலும் ஏன் எனக்கு இறைவன் கொடுக்க வேண்டும் என்று நாம எண்ணி பார்க்கணும்னு சொல்றாங்க மகரிஷி. எதிர்பார்த்தல் என்பது பிச்சைக்காரனாக தான் ஆக்கும் அப்படின்றாங்க. சரி, இவ்வளவையும் கொடுத்து அவற்றையெல்லாம் அனுபவிக்க உடம்பையும் கொடுத்து உயிரையும் கொடுத்து வாழ வைத்து கொண்டு இருக்கக்கூடிய இயற்கைக்கு கொஞ்சமாவது நாம நன்றி செலுத்த வேண்டாமா? அந்த நன்றி உணர்வோடு தானே கோயிலுக்கு போய் நாம மனிதன் வந்து மொட்டை எடுத்துக்கொள்றான், முடிய கூட கொடுக்கறான். வாழ்க்கைக்கு வேண்டிய இவ்வளவும் கொடுத்தாதானே இறைவன் என்பதை மறந்து வாழ்க்கைக்கு வேண்டிய இவ்வளவும் கொடுத்தானே இறைவன் என்பதை மறந்து இன்னும் கொடுடா அப்படின்னு அவன் கிட்ட கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? நான் முன்ன கொடுத்தது என்ன ஆச்சுடா அப்படின்னு இறைவன் திருப்பி கேட்க மாட்டானா? ஆகையினால யார் ஒருவர் இறைவனிடம் எதையும் கேட்காத நிலைக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு தாங்க நம்மளுடைய உடம்புல, உள்ளத்தில, உயிரிலே இருக்கக்கூடிய பேர ஆற்றல்களை எல்லாம் ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தக்கூடிய சக்தி கிடைக்கும்னு சொல்றாங்க. இது யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். சுவாமிஜி சொல்றது ரொம்ப சரிதாங்க.
ஒவ்வொரு மனிதனும் தான் கிட்ட பொதிஞ்சிருக்கிற அந்த அளவிடக்கரிய இறையாற்றலை வெளிப்படுத்தி மன நிறைவும் பெற முடியும். நம்ம கிட்ட இறைவன் குடிகொண்டிருக்கிறான், உடம்புங்கிற எல்லை கட்டி கொண்டிருக்கிறான், அவ்வளவுதான். அப்போ எல்லையற்ற சுத்த வெளி எவ்வளவு சக்தி வாய்ந்தது, நம்ம உடம்புக்குள்ள வந்ததுனால உடம்புங்கிற எல்லைக்குள்ள இருக்குது, அவ்வளவுதான். அப்போ இறைநிலைதான் நானாக வந்திருக்கிறேன். அதனால நாம எப்பொழுதும் இறைத்தன்மையை மதிச்சு இறைவனுக்கு நன்றி செலுத்தி வாழும் பொழுது எப்பவும் யார்கிட்டையும் எதிர்பார்க்காம நாம முடிஞ்ச அளவு என்னென்ன நன்மை செய்ய முடியுமோ இந்த சமுதாயத்துக்கு, நமக்கு, நம் குடும்பத்தாருக்கு, சுற்றத்தாருக்கு, ஊராருக்கு, உலகத்தாருக்கு செய்து கொண்டே இருக்கணும்ன்றாங்க அருள் தந்தை. யாரிடமும் எதுவும் எதிர்பார்க்காம தங்களிடமே மேல் உச்சமாயுள்ளவற்றை பிறருக்கு கொடுத்து மகிழ முடியும். அதன் பிறகு எந்த சமயத்திலும் யாரிடத்திலும் கடுஞ்சொல் இல்லாம சாந்தமாக பழகவும் முடியும். அந்த அளவுக்கு நட்பும் ஓங்கும். நட்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தாங்க வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மாறாக வெறுப்புணர்ச்சியை மனதுல வைத்து கொண்டிருந்தா அது விஷம்தானே தவிர அதனால எந்த நன்மையும் இல்லை. இப்போ எடுத்துக்காட்டாக இப்ப நம்ம வந்து மனவளக்கலைக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைவு இல்லாம தான் இருந்தோம். குறிப்பா நான் அப்படிதாங்க இருந்தேன். நீங்கெல்லாம் எப்படியோ தெரியல. ஆஹ் எனக்கு எல்லாமே இருந்தது. ஆனாலும் ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒண்ணு விடுபட்ட மாதிரி மனசுல ஒரு அமைதி இல்லாம இருந்தது. ஆஹ் நினைச்ச நேரம் சா விதவிதமான சாப்பாடு, விதவிதமான ஆடைகள், ஆபரணங்கள், நினைச்ச இடம் சுத்தி பாக்குற மாதிரி எல்லாமே எனக்கு இருந்தும் கூட ஏதோ ஒரு அமைதி இல்லாம இருந்தேன். ஆனா சுவாமிஜியை சந்திச்சு தவமெல்லாம் எடுத்து பயிற்சியெல்லாம் செஞ்ச பிறகுதான் உலகமே எனக்கு ஒரு இன்ப பூங்காவாக நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சது. சுவாமிஜியோட வாழ்க்கை விளக்கம் படிக்கும் போது சுவாமிஜியும் அப்படிதான் எழுதியிருந்தாங்க. ஆஹா, நம்மளுக்கும் ஏதோ கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு உணர்வு வந்திருக்கேன்னு மகிழ்ச்சி அடைஞ்சேன். அதனால பயிற்சி செய்யும் பொழுதுதான் நம்ம கிட்ட இருக்கிற இந்த தெய்வீக தன்மையை உணரும் போது நிச்சயமாக மத்தவங்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய அளவுக்கு மன விரிவு பெறும். மனவளக்கலை பயிற்சி, சுவாமிஜி வகுத்து கொடுத்த அந்த திட்டங்கள், இவற்றையெல்லாம் நாம செஞ்சு பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்ப அந்த வெறுப்புணர்ச்சியை பத்தி நம்ம இன்னும் சிந்திக்கலாம். சாமிஜி சொல்றாங்க, விருப்பத்தை ஒழித்து விட நீங்க முயற்சியே செய்ய வேண்டாம். வெறுப்பை ஒழிச்சிட்டாலே அதுவே மேன்மை நல்கும். விருப்பமே ஜீவனது இயக்க சான்று. ஒரு ஜீவன் இருக்கிறதுக்கு காரணமே விருப்பம் இருந்தாதான் அந்த ஜீவன் உடம்புக்குள்ள இருக்கும். அதனால ஜீவன் தூய்மையாக நன் எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய அளவுல ஒவ்வொரு ஜீவனும் வாழ்க்கையில இனிமையை காத்து நட்புணர்வோட இருக்கணும்.
அப்போ விருப்பமே ஜீவனது இயக்க சான்று, வெறுப்பு தான் அறிவின் குறைவிளக்கும் ஆடி. ஆடினா கண்ணாடிங்க. அதாவது ஒருத்தருக்கு வெறுப்புணர்ச்சி இருக்குதுன்னா அது அறிவின் சிறுமை நிலையை காட்டுகின்ற ஒரு கண்ணாடின்னு சொல்றாங்க சுவாமிஜி. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, விருப்பத்தை மு- ஒழிச்சிட முயற்சியே செய்ய வேண்டாம், வெறுப்பை ஒழிச்சிடுங்க. அதனால விருப்பம் முறையோடு அளவாய் கொள்ளும் விரும்பி வெறுப்பொழிப்பீர் அப்படின்னு சொல்றாங்க. விரும்பிதான் வெறுப்பையே ஒழிக்கணும். எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்காங்க பாருங்க. இத வந்து நாம சிந்திச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக மகர்ஷி சொன்னதை வந்து நம்ம கடைபிடிக்கணும்னு தோணுங்க. ஒரு முறை சுவாமிஜியோட சொற்பொழிவை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்ப சுவாமிஜி அவங்களோட அனுபவத்தை அதுல சொல்றாங்க. ஆஹ் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அப்படியே நடந்து வந்துகிட்டு இருந்தாங்களாம். கொஞ்சம் வெளிச்சம் இல்லாத இடம் போல இருட்டுல அப்படியே வந்துட்டு இருக்கும்போது கால் இடறிடுச்சாம். சர்க்குன்னு இடறினோடனே என்னன்னு இப்படி உத்து பாக்குறாங்க. அப்போ அங்க ஒரு மலத்தை மிதி மிதிச்சிருக்காங்க. அப்போ சிறிது நேரம் உ- உண்மையிலேயே அங்க என்னன்னா கொஞ்சம் வெறுப்புணர்ச்சி வந்ததாம். அப்போ ஒரு க்ஷணம் அங்கேயே நின்னு யோசிக்கிறாங்க. அந்த மலமே பேசுவது போன்ற ஒரு அகக்காட்சி தோன்றி இருக்கு மகரிஷிக்கு. என்னன்னா அந்த மலத்திலிருந்து என்ன அகக்காட்சியாக வந்ததுன்னா, அப்பா முன்பு நான் நறுமணமுள்ள மலமாக சாரி நறுமணமுள்ள உணவாக இருந்தேன். உன்னை போல ஒரு மனிதனிட சேர்ந்தேன். அப்போ இந்த கதிக்கு ஆளாயிட்டேன். நான் தூய்மை அடைஞ்சிருவேன், ஆனா நீ தூய்மை அடைவது எப்போது அப்படின்னு அந்த மலமே பேசுவது போன்று ஒரு அகக்காட்சி மகர்ஷிக்கு தோணுச்சாம். இத வந்து இப்ப ஒரு சொற்பொழிவுல சொல்லியிருந்தாங்க சுவாமிஜி. ஆஹ் அந்த அனுபவத்தை கேட்ட பிறகு அருள் தந்தை ஒவ்வொரு க்ஷணத்திலும் எவ்வளவு விழிப்புணர்வோட இருந்திருக்காங்க. எந்த இடத்துல எல்லாம் தனக்கு விழிப்பு நிலை வந்து தவறியதோ அங்கே ஒரு அனுபவ பதிவை அவங்க ஆழமா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த பதிவை நம்ம கேட்கும் போது நாமளும் ரொம்ப விளைவறிந்த விழிப்புணர்வோட இருக்கணுங்கிற ஒரு படிப்பினை நமக்கும் கிடைக்குது. இந்த அனுபவம் எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு சிந்தனையில ஓடிக்கொண்டே இருந்தது. சரியான அனுபவத்தை சரியான நேரத்துல சுவாமிஜி சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. சுவாமிஜி சொல்றாங்க, நீங்க காலையிலும் மாலையிலும் உங்களுக்கு யார் யார் மேல வெறுப்புணர்ச்சி வருதோ அவங்கள நினைச்சு வாழ்த்தி கொண்டே இருங்க. வாழ்த்த வாழ்த்த வெறுப்புணர்ச்சி போயிடும். இதையெல்லாம் கடைபிடிச்சு வந்தீங்களான்னா வாழ்க்கை அமைதியா இருக்கும். நாமே நம்ம வாழ்க்கைய நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் ஜீவகாந்த பெருக்க பயிற்சியாக கண்ணாடி பயிற்சி, உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, தீப பயிற்சி இவற்றையெல்லாம் முறையாக செஞ்சு வந்தீங்கன்னா பொருள் துறையில எவ்வளவு ஏழ்மையாக இருந்த போதிலும் அதிலும் வளம் பெற்று வாழ முடியும்னு சொன்னாங்க சுவாமிஜி அந்த சொற்பொழிவுல. மேலும் இந்த மாதிரி தகவலும் கொடுத்தாங்க.
ஆகவே நமக்கு வேண்டியவற்றை எல்லாம் அருட்பேராற்றலின் கருணையை மட்டும் துணையாக கொண்டு நாமே தான் நம்மளுடைய எண்ணம் சொல் செயல் மூலமாகத்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏமாற்றம் வரும். இப்போது பாருங்க, நம்மிடம் எழும் வெறுப்புணர்ச்சிக்கு காரணம் யாரு? அந்த நபரா? நாமே தான் அல்லவா? அதனால மனவளக்கலையில ஒருவருக்கு வெறுப்புணர்ச்சி ஏற்பட வாய்ப்பே இல்லை. எடுக்க எடுக்க குறையாத இன்பச் சுரங்கமன்றோ மனவளக்கலை. ஆனால் எடுக்க வேண்டுமே, அதற்குரிய மன உயர்வும் செயல் திறமும் தான் கர்ம யோகம்னு சொல்றாங்க. அதனால கர்மயோக நெறிப்படி நாம வாழும் பொழுது நிச்சயமாக வெறுப்பை நீக்கி இன்முகத்தோடும் எளிமையோடும் நாம வாழலாம். எண்ணமானாலும் சொல்லானாலும் செயலானாலும் மூணுமே ஜீவகாந்த சக்தி அலைய தகுந்தபடி தூண்டி விடுங்க. அதனால ஒரு பதிவும் ஏற்படும். நல்ல எண்ணத்தை மனசுல ஏற்படுத்தி வச்சிட்டோம்னா அடுத்தவங்களை தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணமோ, அவன் கெட்டவன் இவன் கெட்டவன் அப் இவ கெட்டவ அவ கெட்டவ அப்படிங்கிற எண்ணமோ வராது. எல்லோரையும் பார்த்து வாழ்க வளமுடன் என்று சொல்லி பழகி கொண்டோமானா எதிரியாக யாரையுமே நினைக்க முடியாதுங்க. இந்த உண்மை உணர்வு வர்ற போதுதான் எல்லோருடைய உள்ளத்திலும் இறைநிலை தான் இருக்குது அப்படிங்கிறது நல்ல தெளிவா விளங்கிடும். காலத்தால அந்தந்த இடங்கள்ல சில குற்றங்கள் வந்துதான் இருக்குது. அதனால அந்த குற்றங்கள் வந்திருக்கின்றனவே தவிர யாருமே குற்றவாளி என்று பிறக்கிறது இல்ல. சந்தர்ப்ப சூழ்நிலையினால அப்படி ஆக்கப்படுறாங்க. அதனால நாம பிறரையும் மன்னித்து முடிந்தவரை நாம எவ்வளவுக்கு எவ்வளவு இன்முகத்தோட இனிமையோட நாம பழகுறோமோ அப்போ வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தையும் சொல்ல தோணுங்க. அப்படி வாழ்த்த சொல்லி சொல்லி மனவளக்கலை பயிற்சியில ஈடுபட்டவர்கள் எல்லாம் எதிரிகள் எத்தனையோ பேரை நண்பர்களாக மாற்றி கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பயனுள்ள வார்த்தை தாங்க இந்த வாழ்க வளமுடன் என்ற மந்திர சொல். எளிய முறையில எல்லாரும் உச்சரிக்கக்கூடிய வார்த்தை தான் அது. அதனால எங்க பார்த்தாலும் நம்ம வந்து முடிந்தவரை வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்னு எவ்வளவு முடியுதோ மனதாலோ இல்ல சப்தமாகவோ சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். நமது வெற்றியை எல்லோரிடம் மகிழ்ச்சியாக நாம கொண்டாட முடியும். பிறரோட வெற்றியும் நமக்கே கிடைத்த வெற்றியை போல இனிமை பாராட்ட முடியும். அங்கதான் இருக்குது. இப்ப மனவளக்கலை பயிற்சியில ஈடுபட்ட நாம வேற ஏதாவது குறையா பேசுறோமா? அன்பர்களை பார்த்தா பயிற்சி நல்லா செய்றீங்களா, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி நல்லா செய்றீங்களா, உங்க மன்றத்துல எத்தனை பேரை சேர்த்திருக்கீங்க, உங்க மன்றத்துல எத்தனை பேரு டிப்ளமோ பிஜி பிஹெச்டி வரையும் பண்றாங்க, எல்லாரும் எப்படி இருக்காங்க, இந்த மாதிரிதான் நம்ம வந்து இப்ப எல்லாம் பேசுவோம். அதனால பயிற்சி காட்டிய வெற்றி இதைத்தான் நம்ம பகிர்ந்து கொள்றோம். பயிற்சிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது ஏதோ ஒரு குறைப்பட்டு கொண்டே இருக்கும் உள்ளம். ஆனா பயிற்சிக்கு பிறகு பார்த்தா நிறைவேதான் மனம் காண தோன்றுகின்றது. அந்த நிறைவான விஷயத்தை தான் பகிர்ந்து கொள்ளும் போது வாழ்க்கையில நமக்கு மகிழ்ச்சியும் இன்பமும் வெற்றியும் எப்பொழுதும் கிடைக்கும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசையினாலும் உடல் நலம் நீழாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.